நண்பர்களே, ஒரு கணம் கண்களை மூடி சிந்தியுங்கள். நான் உங்களிடம் உங்கள் சமையலறை டப்பாவில் நாமே அடிக்கடி கவனிக்காமல் விடும் ஒரு பொருள் இருக்கிறது என்று சொன்னால் என்ன ஆகும்? ஆனால் உண்மையில் அது மரணத்தையே கூட ஏமாற்றும் சக்தி கொண்டது. ஆம், நீங்கள் கேட்டது முற்றிலும் உண்மை. நாம் தினமும் பணம் சம்பாதிக்க, கரியர் உருவாக்க ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த ஓட்டத்தில் நமது உடலுக்குள் என்ன நடக்கிறது என்பதைப் பற்றிய எந்த தகவலும் நமக்கில்லை. நமது நரம்புகளில் அமைதியான கொலையாளி எனப்படும் கொலஸ்ட்ரால் தேங்கிக் கொண்டிருக்கிறது. மூளையின் நரம்புகள் காலத்துக்கு முன்பே முதிர்ந்து கொண்டிருக்கின்றன. இதயம் அந்த ஏழை உறுப்போ எப்படியோ துடித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் இயற்கை, ஆம், இந்த நேச்சர் நமக்கு ஒரு கவசத்தை, ஒரு ஆர்மரை கொடுத்திருக்கிறது. அதை சரியான முறையில் பயன்படுத்தினால் அடுத்த 30 நாட்களுக்குள் உங்கள் முழு உயிரியல் அமைப்பையே மாற்றக்கூடியது. இது சாதாரண உலர் பழம் அல்ல. இது உங்கள் நின்று போன மூளையை மீண்டும் ஸ்டார்ட் செய்யக்கூடிய சாவி. முதிர்ந்த உங்கள் முகத்தில் இளமையை மீண்டும் கொண்டு வரக்கூடியது. இன்று மவுண்ட் இன்ஸ்பயர்டின் இந்த வீடியோவில் உலகம் அக்ரோட் அல்லது வால்நட் என்று அழைக்கும் அந்த சிறிய மூளை உணவின் ஆபரேஷனை நாம் செய்யப் போகிறோம். ஆனால் காத்திருங்கள், அக்ரோட் நல்லதுதானே என்று நீங்கள் நினைத்தால் அது ஒரு பெரிய தவறான புரிதல். ஏனெனில் 99% பேர் அதை சாப்பிடும் சரியான முறையையே அறியவில்லை. தவறான முறையில் சாப்பிடப்படும் அக்ரோட் நன்மைக்கு பதிலாக விஷமாகவும் மாறலாம். இன்று நான் ஆதாரங்களுடன் உங்களை ஆச்சரியப்படுத்தும் 8 மாற்றங்களை சொல்லப் போகிறேன். அவற்றை கேட்டவுடன் நீங்கள் இன்று சந்தைக்கே ஓடி அக்ரோட் வாங்குவீர்கள். மேலும் இந்த வீடியோவின் முடிவில் பெரிய பெரிய நியூட்ரிஷனிஸ்டுகள் உங்களிடமிருந்து மறைக்கும் அதை சாப்பிடும் ரகசிய முறையையும் நான் சொல்லப் போகிறேன். ஆகவே இருக்கையின் பட்டையை கட்டிக்கொள்ளுங்கள். ஏனெனில் அடுத்த சில நிமிடங்கள் உங்கள் வாழ்க்கை, உங்கள் உடல் நலம், உங்கள் சிந்தனை ஆகியவற்றை நிரந்தரமாக மாற்றப் போகின்றன. இது ஒரு வீடியோ மட்டுமல்ல, இது ஒரு எச்சரிக்கையும் ஒரு தீர்வும் கூட. வாருங்கள், இந்த ரகசியத்தின் திரையை நீக்குவோம். நண்பர்களே, நமது முன்னோர்கள் எந்த ஆய்வகமும் மைக்ரோஸ்கோப்பும் இல்லாமல் எந்த பொருள் எந்த நோய்க்கு பயன்படும் என்பதை எப்படி தெரிந்து கொண்டார்கள் என்று நீங்கள் ஒருபோதும் யோசித்திருக்கிறீர்களா? இதற்கு பெயர் டாக்ட்ரின் ஆஃப் சிக்னேச்சர்ஸ், அதாவது இயற்கையின் சைகை. இந்த அக்ரோட்டை கவனமாக பாருங்கள். அதன் கடினமான வெளிப்புற கவசத்தை உடைத்தால் உள்ளே என்ன கிடைக்கிறது? ஒரு விதை. அந்த விதையின் அமைப்பை பார்த்தால் அதில் 2 பகுதிகள் உள்ளன. இடது மற்றும் வலது அரை பகுதிகள் நமது மனித மூளை போலவே. அதில் இருக்கும் சுருக்கங்கள் நமது மூளையின் நியோகோர்டெக்ஸ் போல தெரிகின்றன. இது வெறும் தற்செயல் அல்ல நண்பர்களே.
மனிதா, இது உன் மூளைக்காகவே உருவாக்கப்பட்டது என்று இயற்கை கூச்சலிட்டுச் சொன்ன சைகை இது. அறிவியலாளர்கள் இப்போதுதான் ஒப்புக்கொண்டுள்ளனர். அக்ரோட் தான் ஒரே ஒரு நட். அதில் இருக்கும் ஓமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் நேரடியாக உங்கள் மூளையின் நியூரான்களுடன் தொடர்பு கொள்கின்ற அளவுக்கு அதிகமாக உள்ளன. இன்று நாம் அக்ரோட்டை ஒரு சாதாரண உணவாக அல்ல, ஒரு சூப்பர் உணவாக பார்க்கப் போகிறோம். நான் உங்களை பயமுறுத்தவில்லை. ஆனால் உண்மை என்னவென்றால், இன்று நாம் சாப்பிடும் உணவு நமது வயிற்றை மட்டும் நிரப்புகிறது. நமது செல்கள் பசியோடு இருக்கின்றன. அந்த பசிக்கு மருந்தே அக்ரோட். ஆகவே ஒரு வினாடியும் வீணாக்காமல் நீங்கள் நான் சொல்வது போல அக்ரோட் சாப்பிடத் தொடங்கும்போது உங்கள் உடலில் ஆரம்பமாகும் அந்த 8 மாயமான மாற்றங்களை பார்ப்போம். முதல் மற்றும் மிகப்பெரிய மாற்றம், உங்கள் மூளை. சமீப காலமாக சின்ன சின்ன விஷயங்களை மறந்து விடுகிறீர்களா? ஒரு அறைக்குள் சென்று என்ன எடுக்க வந்தோம் என்று மறந்து விடுகிறீர்களா? படிப்பில் கவனம் நிலைக்கவில்லையா? அலுவலகத்தில் கவனம் செலுத்த முடியவில்லையா? இதைத்தான் மூளை மங்கல் என்று சொல்கிறோம். அக்ரோட்டில் இருக்கும் டிஹெச்ஏ ஓமேகா 3 கொழுப்பு அமிலத்தின் ஒரு வகை, உங்கள் மூளைக்கான உண்மையான எரிபொருள். உங்கள் மூளை ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். மின்சாரம் சரியாக இல்லையெனில் கம்ப்யூட்டர் மெதுவாக இயங்கும். அக்ரோட் தான் அந்த உயர் மின்னழுத்த மின்சாரம். ஆராய்ச்சிகள் சொல்வது என்னவென்றால், தினமும் அக்ரோட் சாப்பிடுபவர்களின் நியூரோஜெனசிஸ் செயல்முறை வேகமாகிறது. அதாவது உங்கள் மூளையில் புதிய செல்கள் உருவாகின்றன. ஆம், முன்பு மூளையின் செல்கள் மீண்டும் உருவாகாது என்று நம்பப்பட்டது. ஆனால் அக்ரோட்டில் இருக்கும் பாலிஃபெனால்கள் மற்றும் வைட்டமின் இ இந்த செயல்முறையை ஊக்குவிக்கின்றன. நீங்கள் தேர்வில் முதலிடம் பெற விரும்பும் ஒரு மாணவராக இருந்தாலும், அல்லது அல்சைமர், டிமென்ஷியா போன்ற பயங்கர நோய்களிலிருந்து தப்பிக்க விரும்பும் 50 வயது நபராக இருந்தாலும், அக்ரோட் உங்கள் மிக நம்பகமான தோழன். இது உங்கள் மன அழுத்தத்தை குறைக்கிறது, சிந்தனை திறனை பல மடங்கு உயர்த்துகிறது. 30 நாட்கள் சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் மூளையில் இருந்த மங்கல் அகன்று எல்லாம் தெளிவாகத் தெரிகிறது என்று உங்களுக்கு தோன்றும். இரண்டாவது மாற்றம், இது உங்கள் உயிரை கூட காப்பாற்றலாம். நாம் பேசுவது உங்கள் இதயத்தை பற்றி. இன்று இந்தியா மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இதயக் கோளாறு ஒரு தொற்று நோயாக மாறிவிட்டது. 25 முதல் 30 வயது இளைஞர்களுக்கே இதயக் கோளாறு ஏற்பட்டு வருகிறது. ஏன் என்றால் நமது நரம்புகளில் கழிவு தேங்கிக் கொண்டிருக்கிறது. நீங்கள் அக்ரோட் சாப்பிடும்போது அது உடலுக்குள் ஒரு துடைப்பைப் போல வேலை செய்கிறது. அதில் இருக்கும் ஆல்பா லினோலெனிக் ஆசிட் ALA நரம்புகளில் உள்ள அழற்சியை குறைக்கிறது. கவனமாக கேளுங்கள், இது எப்படி செயல்படுகிறது. நமது உடலில் இரண்டு வகை கொலஸ்ட்ரால் இருக்கிறது. LDL கெட்ட கொலஸ்ட்ரால் மற்றும் STL நல்ல கொலஸ்ட்ரால். அக்ரோட் LDL அளவை குறைக்கிறது, STL அளவை கூட்டுகிறது. இது உங்கள் தமனிகளின் சுவர்களை நெகிழ்வாக மாற்றுகிறது. அதனால் இரத்த அழுத்தம் கட்டுப்பாட்டில் இருக்கும். ஒரு ஆய்வின்படி வாரத்தில் 4 முறை அக்ரோட் சாப்பிடுபவர்களுக்கு இதயக் கோளாறு ஏற்படும் ஆபத்து 40% வரை குறைகிறது. யோசித்துப் பாருங்கள், ஒரு கைப்பிடி அக்ரோட் அடுத்த 40 ஆண்டுகள் உங்கள் இதயம் துடிப்பதற்கான உத்தரவாதமாக இருக்கலாம். இது விலை உயர்ந்த ஒப்பந்தமா? முற்றிலும் இல்லை. இப்போது கண்ணாடியை விரும்புபவர்களைப் பற்றி பேசுவோம். மூன்றாவது நன்மை, உங்கள் தோல். மிகவும் விலை உயர்ந்த கிரீம்களும் மிகவும் விலை உயர்ந்த ஃபேஸ் வாஷ்களும் ஒரு பக்கம், அக்ரோட்டின் விளைவு ஒரு பக்கம். வெளியே நீங்கள் எதை வேண்டுமானாலும் பூசிக்கொள்ளுங்கள். உள்ளிருந்து ஊட்டச்சத்து கிடைக்கவில்லை என்றால் டிவி நடிகர்களின் முகங்களில் நீங்கள் பார்க்கும் அந்த ஒளி உங்கள் முகத்தில் ஒருபோதும் வராது. அக்ரோட் வைட்டமின் பி மற்றும் வைட்டமின் இ நிறைந்த ஒரு பொக்கிஷம். வைட்டமின் இ என்பது மிகவும் சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட். அது உங்கள் தோலை ஃப்ரீ ராடிக்கல்களிலிருந்து காக்கிறது. எளிய மொழியில் சொன்னால், வெயில், மாசு, மன அழுத்தம் காரணமாக நமது தோல் செல்கள் சாகத் தொடங்குகின்றன. அதனால் முகத்தில் சுருக்கங்களும் முதிர்ச்சியும் சீக்கிரமாக தோன்றுகிறது. அக்ரோட் சாப்பிடுவதால் உங்கள் தோலில் ஈரப்பதம் நிலைத்திருக்கும். இது கண் கீழ் கருமையை குறைக்கிறது, தோலை இறுக்கமாக வைத்திருக்கிறது. உங்கள் வயது 40 இருந்தாலும் தோற்றம் 25 போல இருக்க வேண்டும் என்று நினைத்தால், அக்ரோட்டை உங்கள் உணவுப் பட்டியலில் சேர்ப்பது ஒரு தேர்வு அல்ல, ஒரு தேவையே. மக்கள் உங்களிடம் சமீபத்தில் எந்த ஃபேஷியல் செய்கிறீர்கள் என்று கேட்பார்கள். நான்காவது மாற்றம், இது பலருக்கும் பிடித்த தலைப்பு, எடை குறைப்பு. இப்போது நீங்கள் நினைக்கலாம், அக்ரோட்டில் கொழுப்பு இருக்கிறதே, அதனால எடை கூட வேண்டாமா? இதுதான் இன்றைக்கு நாம் உடைக்கப் போகிற மிகப்பெரிய தவறான நம்பிக்கை. அக்ரோட்டில் இருக்கும் கொழுப்பு நல்ல கொழுப்பு. நீங்கள் அக்ரோட் சாப்பிடும்போது அதில் இருக்கும் ஃபைபரும் புரோட்டீனும் நீண்ட நேரம் பசிக்காமல் வைத்திருக்கின்றன. இது பசியை கட்டுப்படுத்தும் உங்கள் மூளையின் பகுதிக்கு சிக்னல் அனுப்புகிறது. அதன் விளைவாக தேவையில்லாத ஜங்க் உணவுகளை சாப்பிடுவதிலிருந்து நீங்கள் தப்பிக்கிறீர்கள். மேலும் மிக முக்கியமான விஷயம், அக்ரோட் உங்கள் மெட்டபாலிசத்தை அதிகரிக்கிறது. அதாவது நீங்கள் தூங்கிக் கொண்டிருந்தாலும் உங்கள் உடல் அதிக கலோரிகளை எரித்துக் கொண்டிருக்கும். இது வயிற்றில் பிடிவாதமாக இருக்கும் கொழுப்பை குறைக்க உதவுகிறது. ஆகவே நீங்கள் ஜிம் சென்றாலும் டயட் செய்தாலும் அக்ரோட் உங்கள் சிறந்த ஜிம் பார்ட்னராக மாறலாம். ஐந்தாவது மாற்றம், உங்கள் முடி. முடி உதிர்வு, தலையிழப்பு, பொடுகு இவை இன்று ஒவ்வொரு இரண்டாவது மனிதனின் கதையாகிவிட்டன. நாம் ஷாம்புவை மாற்றிக்கொண்டே இருக்கிறோம், ஆனால் உணவுப் பழக்கத்தை மாற்றுவதில்லை. அக்ரோட்டில் பயோடின், அதாவது வைட்டமின் B7 மிகுந்த அளவில் உள்ளது. பயோடின் தான் முடி உதிர்வதற்காக மருத்துவர்கள் மாத்திரையாகத் தரும் அதே சத்து.
அப்படி இருக்க மாத்திரை ஏன்? இயற்கையே அக்ரோட்டை கொடுத்திருக்கும் போது. இதற்கு பிறகு இதில் செலினியம் இருக்கிறது. அது தலையோட்டை ஆரோக்கியமாக வைத்திருக்கிறது. பொடுகை ஏற்படுத்தும் பூஞ்சைகளை தடுக்கிறது. உங்கள் முடி உலர்ந்தும் உயிரற்றதாகவும் இருந்தால் அக்ரோட்டில் இருக்கும் ஓமேகா 3 அவற்றை உள்ளிருந்து குணப்படுத்தும். சில வாரங்களிலேயே உங்கள் முடியில் புதிய உயிர் வந்ததை, ஒளி வந்ததை, முடி உதிர்வு பெருமளவு குறைந்ததை நீங்கள் காண்பீர்கள். ஆறாவது மாற்றம் இன்றைய தலைமுறைக்கு மிக அதிகமாக தேவைப்படுவது நல்ல தூக்கம். புரண்டு புரண்டு படுப்பது, இரவு முழுக்க ரீல்ஸ் ஸ்க்ரோல் செய்வது, காலை எழுந்ததும் சோர்வாக உணருவது. இது உங்கள் கதையா? அக்ரோட்டில் இயற்கையாகவே மெலட்டோனின் உள்ளது. மெலட்டோனின் என்பது இப்போது இரவு ஆகிவிட்டது, தூங்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று நமது உடலுக்கு தெரிவிக்கும் ஹார்மோன். நீங்கள் தூங்குவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பு அக்ரோட் சாப்பிடும்போது உங்கள் இரத்தத்தில் மெலட்டோனின் அளவு அதிகரிக்கிறது. இதனால் உங்களுக்கு சீக்கிரம் தூக்கம் வரும். அந்த தூக்கம் ஆழமாக இருக்கும். இது எந்த மயக்க மாத்திரையும் அல்ல. இது இயற்கையின் தாலாட்டு. நல்ல தூக்கம் என்றால் சிறந்த மீட்பு. அடுத்த நாள் இரட்டிப்பு சக்தி. ஆகவே இன்சோம்னியாவுக்கு விடை சொல்லுங்கள். அக்ரோட்டுக்கு வணக்கம் சொல்லுங்கள். ஏழாவது நன்மை, உங்கள் எலும்புகள். பெரும்பாலும் நாம் எலும்புகளுக்காக பால் மற்றும் கால்சியம் பற்றி மட்டுமே பேசுகிறோம். ஆனால் எலும்புகள் கால்சியத்தை உறிஞ்சுவதற்கு மெக்னீசியம் மற்றும் காப்பர் அவசியம். அக்ரோட் இந்த கனிமங்களின் சக்தி மையம். வயது அதிகரிக்கும் போது நமது எலும்புகளின் அடர்த்தி குறையத் தொடங்குகிறது. இதனால் ஆஸ்டியோபோரோசிஸ் ஆபத்து அதிகரிக்கிறது. அக்ரோட்டில் உள்ள ஆல்பா லினோலெனிக் ஆசிட் எலும்புகள் முறிவதை தடுக்கும், அவற்றை உள்ளிருந்து உறுதியாக வைத்திருக்கிறது. முதுமையில் கைத்தடி தேவையில்லாமல் இருக்க வேண்டுமென்றால் இளமையிலேயே அக்ரோட் சாப்பிடத் தொடங்குங்கள். எட்டாவது மற்றும் மிக முக்கியமான நன்மை, உங்கள் வயிறு. எல்லா நோய்களும் வயிற்றிலிருந்து தொடங்கும் என்று சொல்லப்படுகிறது. சமீபத்தில் நடந்த ஒரு ஆய்வில் அக்ரோட் சாப்பிடுவதால் நமது வயிற்றில் பியூடிரேட் உருவாக்கும் பாக்டீரியாக்களின் எண்ணிக்கை அதிகரிக்கிறது என்று கண்டறியப்பட்டுள்ளது. இந்த நல்ல பாக்டீரியாக்கள் உங்கள் செரிமான அமைப்பை வலுப்படுத்துகின்றன, மலச்சிக்கலை நீக்குகின்றன, மேலும் கொலன் கேன்சர் ஆபத்தையும் குறைக்கின்றன. உங்கள் வயிறு சுத்தமாக இருந்தால் உங்கள் இரத்தமும் சுத்தமாக இருக்கும். இரத்தம் சுத்தமாக இருந்தால் நோய்கள் உங்களிடமிருந்து வெகு தூரம் விலகி இருக்கும். அப்படியானால் நண்பர்களே, நன்மைகளை நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள். இப்போது மில்லியன் டாலர் கேள்வி வருகிறது. இதை எப்படி சாப்பிடுவது? இதுல தான் ஒரு 90% பேரு தவறு செய்கிறார்கள். அவர்கள் பேக்கெட்டை திறந்து உலர் அக்ரோட்டை அப்படியே மென்று சாப்பிடத்தான் தொடங்குகிறார்கள். தவறு நம்பர் 1, உலர் அக்ரோட் சாப்பிடுவது. அக்ரோட்டின் தோலில் பைடிக் ஆசிட் மற்றும் டேனின் இருக்கின்றன. அவை உடல் ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சுவதை தடுக்கின்றன. அதோடு அதன் தன்மை மிகவும் சூடானது. அதை அப்படியே சாப்பிட்டால் உடல் சூடு அதிகரிக்கலாம் அல்லது வயிற்றில் வாயு உருவாகலாம். சரியான முறை என்னவென்றால், ஒவ்வொரு இரவும் தூங்குவதற்கு முன்பு 2 முதல் 3 அக்ரோட் விதைகளை சுத்தமான தண்ணீரில் ஊற வைக்க வேண்டும். குறைந்தது 7 முதல் 8 மணி நேரம். காலை நீங்கள் எழுந்தபோது தண்ணீரின் நிறம் மாறியிருக்கும். அந்த தண்ணீரை ஊற்றிவிட்டு அக்ரோட்டை கழுவிக்கொள்ளுங்கள். ஊற வைத்தால் என்ன நடக்கிறது? அதன் சூடு இயல்பாகிறது. பைடிக் ஆசிட் வெளியேறுகிறது. அதன் கசப்பு நீங்குகிறது. ஜீரணிக்க வெண்ணெய் போல லேசாக மாறுகிறது. சாப்பிட சிறந்த நேரம் காலை வெறும் வயிறு. முகம் கழுவி பல் துலக்கிய பிறகு முதலில் ஊற வைத்த அக்ரோட்டை சாப்பிடுங்கள். இதை நன்றாக மென்று முற்றிலும் விழுதாக மாற்றி சாப்பிட வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அவசரமாக விழுங்கக்கூடாது. நீங்கள் எவ்வளவு அதிகமாக மென்றால் அவ்வளவு அதிக நன்மை உங்கள் இரத்தத்தில் சேரும். காலை நேரம் கிடைக்கவில்லை என்றால் மாலை நேரத்தில் ஸ்நாக்காகவும் சாப்பிடலாம். அதை உங்கள் ஸ்மூத்தியில் சேர்க்கலாம், ஓட்ஸில் சேர்க்கலாம் அல்லது சாலட்டின் மேல் நசுக்கி தூவலாம். ஆனால் அதை வறுக்க வேண்டாம். அதில் உப்பு அல்லது சர்க்கரையும் சேர்க்கக்கூடாது. அதை இயற்கையானதாகவே இருக்க விடுங்கள். செல்லும் முன் சில முக்கியமான முன்னெச்சரிக்கைகளை தெரிந்து கொள்வது மிகவும் அவசியம். அளவுக்கு மீறினால் எல்லாமே தீமையே. முதல் விஷயம் அளவு. ஒரு நாளில் 2 முதல் 3 முழு அக்ரோட், அதாவது 4 முதல் 6 துண்டுகள் போதுமானவை. இதற்கு மேல் சாப்பிட்டால் எடை கூடலாம் அல்லது வயிறு பாதிக்கப்படலாம். இரண்டாவது, அலர்ஜி. உங்களுக்கு நட்டுகளுக்கு அலர்ஜி இருந்தால் அல்லது இதை சாப்பிட்ட பிறகு அரிப்பு அல்லது மூச்சுத் திணறல் ஏற்பட்டால் உடனடியாக நிறுத்தி மருத்துவரை சந்தியுங்கள். மூன்றாவது, மருந்துகள். நீங்கள் இரத்தத்தை மெல்லியதாக மாற்றும் மருந்துகளை எடுத்துக்கொண்டிருந்தால் மருத்துவரிடம் கேட்ட பிறகே இதை உங்கள் உணவில் சேர்க்க வேண்டும். நண்பர்களே, உடல் என்பது இயற்கை நமக்கு கொடுத்த ஒரு கோவில். நமது பைக் அல்லது காருக்கு நேரத்துக்கு சர்வீஸ் செய்வோம். அதில் சிறந்த தரமான பெட்ரோல் நிரப்புவோம். ஆனால் இந்த உடலுக்கு என்ன? இதில் சிறந்த எரிபொருளை நாம் வழங்க வேண்டாமா? அக்ரோட் ஒரு உலர்பழம் மட்டுமல்ல, இது ஒரு முதலீடு. உங்கள் உடல் நலத்துக்கான, உங்கள் மகிழ்ச்சிக்கான ஒரு முதலீடு. நாளை நீங்கள் 60 வயதாகும்போது மருத்துவமனை படுக்கையில் அல்ல, உங்கள் பேரன் பேத்திகளுடன் பூங்காவில் ஓடிக்கொண்டிருக்க வேண்டும் என்பதற்காக. தீர்மானம் உங்கள் கையில்தான். இன்று முதல் இப்போதே உங்கள் வாழ்க்கையை மாற்றத் தயாரா நீங்கள்? ஆம் என்றால் கீழே கமெண்ட் பெட்டியில் எழுதுங்கள், "I accept the challenge." நான் ஒவ்வொரு கருத்தையும் படிப்பேன். யார் யார் தங்களுடைய உடல் நலத்தை உண்மையாக எடுத்துக்கொள்கிறார்கள் என்பதை பார்ப்பேன். இந்த வீடியோ, எங்களுடைய இந்த முயற்சி, மவுண்ட் இன்ஸ்பயர்டின் இந்த முயற்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் அதை உங்களிடமே வைத்துக் கொள்ளாதீர்கள்.
உங்கள் நண்பர்கள், உங்கள் குடும்பத்தினர், தேவையில்லாத மெசேஜ்கள் மட்டுமே வரும் அந்த வாட்ஸ்அப் குழுக்களில் பகிருங்கள். ஒரே ஒரு பகிர்வு ஒருவரின் உயிரை காப்பாற்றலாம். ஒருவரை இதயக் கோளாறிலிருந்து தப்பிக்க வைக்கலாம். வீடியோவை லைக் செய்ய மறக்காதீர்கள். அது எங்களுக்கு ஊக்கம் தருகிறது. நீங்கள் முதல் முறையாக எங்கள் சேனலுக்கு வந்திருந்தால் கீழே இருக்கும் அந்த சிவப்பு நிற சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி எங்கள் குடும்பத்தின் ஒரு பகுதியாகுங்கள். அதோடு இருக்கும் பெல் ஐகானையும் அழுத்துங்கள். அடுத்த முறை நான் இப்படியொரு ரகசியத்தை கொண்டு வரும்போது முதலில் உங்களுக்கு தெரிய வேண்டும். மவுண்ட் இன்ஸ்பயர்டுடன் இணைந்தே இருங்கள். ஏனெனில் இங்கே நாம் பேசுவதில்லை மட்டும், வாழ்க்கையை மாற்றுகிறோம். அடுத்த வீடியோவில் இன்னொரு வலுவான தலைப்புடன் சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக இருங்கள், ஆரோக்கியமாக சாப்பிடுங்கள், உங்கள் கனவுகளின் பின்னால் ஓடிக்கொண்டே இருங்கள்.